டேய், தென்னை மரத்துக்கு தண்ணியை எடுத்து விட்டா குறுக்க போய் படுத்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கேன்? எப்படி பாயு? ஆ வா, இந்தட்ட வா, வா இந்த பக்கம் வா, வா மேலே ஏறு.
ஏன் மம்மி திட்டிக்கிட்டே இருக்கீங்க? நான் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன் மம்மி, கொஞ்சம் ப்ளீஸ். வெய்ய தாங்க முடியல மம்மி.
வாடா ரோனி, இங்கே வா. தேங்காய் உள்ளே இருக்கிற தேங்காய் தூக்கி வெளியே போடு, வா.
ஏன் மம்மி சின்ன பிள்ளைகிட்ட வேலை வாங்கிட்டு இருக்கீங்க?
தேங்காய் வெட்டவா? தேங்காய் வேணுமா? வாயை பாரு.
எனக்கு தேங்காய் எல்லாம் வேண்டாம், தண்ணியில விளையாட விடுங்க ப்ளீஸ்.
வா வாடா,
நீங்க வேலை செய்யுங்க, நான் கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு தண்ணியில விளையாடிட்டு அப்புறமா வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் மம்மி.
இங்கே வா. அந்த பாலை விளையாடுறதுக்கு.
எனக்கு பாலையெல்லாம் வேண்டாம், தண்ணியே போதும்னா விடுங்க.
டேய் ரோனி,
சொல்லுங்க மம்மி. சும்மா ஏன் கூப்பிட்டுட்டே இருக்கீங்க? கொஞ்ச நேரம் விளையாட விடுங்க.
வா, தேங்காய் கொண்டு போய் போடலாம் வா.
முடியாது மம்மி.
வாடா, இங்கே பாரு, இங்கே பாரு. வேலை சொன்னால் மட்டும் போயிடுறது. டேய், வேலை செய்ய கூப்பிட்டேன்டா, தண்ணி குறுக்காட்ட சொல்லலை.
ஓடுறா கைப்புள்ள.
இப்போ வருவியே மாட்டியா தேங்காய் கொண்டு வர்றதுக்கு?
மாட்டேன் மம்மி. நம்ம கிட்ட வேலை தலையில கட்டுறதுக்கே இருக்கிறாங்களே, எங்கடா தப்பிச்சு போறது?
ஏய்
எங்க போனாலும் விட மாட்டாங்களாட்டு இருக்குது.
நான் போகிறேன், டாடா.
அப்பாடா போயிட்டாங்க, தப்பிச்சோண்டா சாமி. மொத்த வேலையை நம்ம தலையிலேயே கட்டிடுவாங்க போடுறது, கொஞ்சம் ஏமாந்தா. ஐயோ திரும்ப வர்றாங்களே, விட மாட்டாங்க போலயே.
போய் மோட்டர் நிறுத்தவா? தண்ணிக்குள்ளே விளையாட தெரியுதுல்ல, வேலை சொன்னால் செய்ய மாட்டேன்ற. தண்ணிக்குள்ளே எதுக்கு படுத்து இப்போ எதுக்கு மண்ணுக்குள்ளே படுத்திருக்க? ஈர காயிற வரைக்கும் போய் வெயில்ல நில்லு. ஏய், எங்கிட்ட வராத. இந்த சேத்தோட கொண்டு வந்து என் ட்ரெஸ்ஸெல்லாம் நார வைக்கிறதுக்கா? ஆளை பாரு, கிட்ட வந்து நான் அடிப்பேன். போ, நீயே போய் சேத்துல பரலு, என்கிட்ட வராத, கிட்ட வரக்கூடாது. டாட்டா டாட்டா.
டாட்டா மம்மி, கொஞ்ச நேரம் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தீங்கன்னாவே போதும்.
brownie இங்கே பாரேன், தென்னை மரத்து பொந்துக்குள்ள எவ்வளோ நத்தைங்க படுறா. நத்த தென்னை மரத்து சந்துக்குள்ளே பூந்த மாதிரி நீயும் உள்ளே பூந்து போ போ. என் கிட்ட வராத, அடி பிச்சு பிச்சு பிச்சிருவேன்.
கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் உட்காந்துருக்க. வா, மரமாக இருந்துச்சுன்னா தென்னை மரத்துக்கு எடுத்து போடு, கொய்யா மரத்துக்கு போடு. எங்கடா போற? தேங்காய் வெட்டி தரவா? தேங்காய் வெட்டி தரவா? வேலை செஞ்சா செய்ய மாட்ற. ஆளு மூஞ்சியும் பாரு, வாய்க்கால் குறுக்காடி குறுக்காடி தண்ணி உடச்சு விட்டுட்டு இருக்க.
விடுடா, பின்னாடியே வந்தேன்னா ஐயோ ஃபோன் போச்சு. தேங்காய் பொறுக்கி போட்டுட்ருக்கேன்ல, அதை மோட்ரு ஓடிட்டுருக்கு, கம்முன்னு விளையாட வேண்டியதானே. போ, கிட்ட வராத, அடி அடி. அப்படியே படுத்துரு. நம்ம தேங்காய் பொறுக்கி போட்ட வரைக்கும் இங்கேயே படுத்துரு, இங்கேயே நிற்கணும். அடி, இப்படியே நான் என்ன பின்னாடியே நடக்கட்டும். அடி வாங்க வாடா, போ, விடு விடு விடு, கிட்ட வராத. வேலையை முடிச்சுட்டு வர, அப்புறம் விளையாடலாம். போடா, குறுக்காட்டாத, விடு. அடி எப்படி வாங்குவது தெரியுமா? போ, அங்கேயே போய் விளையாடு. நான் போய் தேங்காய் பொறுக்கி போட்டு வரேன், அப்புறமா விளையாடலாம்.
ஏய், இப்படி தண்ணி குறுக்காட்டினா எப்பறம் தண்ணி தென்னை மரம் பாய் எந்திரி மேலே.
படுத்துரு படுத்துரு.
நான் போய் மோட்டர் நிறுத்து பாரு, போ.